இருக்கின்ற தேசிய மாற்றுவது பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டு அடிக்கு ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 கோடி காலைதான். தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மட்டுமே தலை சிறந்த காலைகள் பங்கு பெறுகின்ற தேசிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 கோடி காலைகள். ஆனா கண்டு யாரு விரசு போட்டு போட்டு இங்க பாவம் அது வாட்டு ஊர்ல வருது பெருசு. ஏன்னா நம்ம கொடுக்குற தீனுக்கு இடுப்புல வரும். நீ அதுல கண்டுல மாடுல கூட மறந்தாலும் தப்பு தான். மாடுனாலும் கொஞ்சம் ஏற்கனவே கண்டு ரொம்ப பாவம் மறக்காது. ஆமா கண்டு அது வாடுக்கு தொட தொட அது வாடு தாண்டிக்கிட்டே இருக்கானே இறையுது என்ன.
ஏ
Hello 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 mike வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டோம். ஹலோ ஹலோ கன்றுகளா குதிரைகளா காலு நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சிதான் வருது. கன்றுகளா குதிரைகளா ஒண்ணு சொன்னா வருது எல்லாம் சரியான ஒரு அனல் பறக்கிறங்களா. முதலாவது வந்து வந்தது ரமணிதாஸ் பிபிபுரம் பிபிபுரம் CKP சிவலார் பெற்று இணைந்து முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு குமரவேல் ஆடியோஸ் நடு காட்டூரா ஒப்புத்தித்தா பட்டியா கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து இருப்பது பூவல்லிங்க பெரியண்ண சாமி துணாய் CKP Sivalarpatti Ramanidas பிபிபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுசாந்த் திருமாறன் கொப்புத்தித்தாம்பட்டு வீர காளியம்மன் துணாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது குமரவேல் நடுக்காட்டூர் வைகேசு சுப்பையாபுரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கண்டிப்படி வர வேண்டாம். ஆமா
ஆ
போடும் போடும் போடும். இல்ல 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 முதலாவது வந்து கொண்டிருப்பது பூவலிங்க பெரியண்ண சாமி துணாய். பூவலிங்க பெரியண்ண சாமி துணை CKP Sivalarpatti Ramanidas பிபி புரம். இரண்டாவதாக பகவதி வந்து கொண்டிருக்கும் முதல் ஒன்றை பிடிப்பதற்கு சிவலார் பட்டியா கொப்புச்சித்தா பட்டியா. மீண்டும் முதலாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணை துசான் திருமாறன் கொப்புச்சித்தாம்பட்டி. கொப்புச்சித்தாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்தா முத்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பூவலிங்க பெரியண்ண சாமி துணை CKP Sivalarpatti ஓட்டி வருகின்ற சாரதியா. ஓட்டி வருகின்ற சாரதி காசியா. மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு குமரவேல் ஆகிய நடுக்காட்டு வைஜெயந்தி கே சுப்பையா குரமா என்டிப்பட்டி சரவணனா எல் ராஜா. இருங்க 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 இருங்க. சுத்தினத்த முத்தா எண்டிப்பட்டி சரவணனா காசியா. கடுமையான போராட்டம். எல் ராஜா அண்ணே வேகத்துல நறுக்குன்னு இப்படி பிரேக் அடிச்சா நான் என்னை கொல்ல போறேன். புரியுதா பாண்டியனை கொஞ்சம் பிரேக் பார்த்து ஆடி அம்மாடி. கொப்புச்சித்தாம்பட்டியா சிவலார் வெட்டியா பி வி புரமா வீர முனியசாமி ஊராட்சி மன்றத்தில் உழுந்த குலமா வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் குமரவேல் ஆடியோஸ் நடு காட்டூரா. சுத்தினத்த முத்தா எண்டிப்பட்டி சரவணனா திருகா காசியா. கடுமையான போராட்டம். ராமச்சந்திராபுரம் சரவணனா. விளையாட்டுல நல்லா நான் உட்காந்தேன். போட்டா போட்டா. சுத்தினத்த முத்தா எண்டிப்பட்டி சரவணா கொப்பு சித்தாம்பட்டியா பிவி புரமா. கொப்பு சித்தாம்பட்டியா பிவி புரமா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பதா வீரகாளியம்மன் திரு துஷா திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விஸ்வத் என்ற விதர்சன் விஸ்வநாத் பிவி புரம் வீரபாண்டி ஆர் எம் செல்வி நினைவாக தேனி மாவட்டம் இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பூவலிங்க பெரிய சாமி துணை CKP சிவலார் பட்டியா. ஆமா CKP Sivalarpatti Ramanidas PV புரம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி காசி துணை சாரதி சென்னைக்காரா.
இந்த சரவண அடிச்சாருன்னா மாடு மொத மாடு ஆயிரும். வழி கிடைக்காம இருக்கான்.
சுப்பையாபுரம் குமரவேல் ஆகியோர் நடுக்காட்டுவார்.
ஆ
குமரவேல் ஆகியோர் நடுக்காட்டூர் தர்மராஜ் நாயக்கர்.
ஓடிக்கோ.
நாயக்கர் சின்னம்மாள் டிவிபுரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம். கொஞ்சம் பொரிய போனேன். அமைதி அமைதி அமைதி, எல்லாரும் அமைதி காத்தாங்க. பந்தயம் கடைசி பந்தயம், யாரும் கத்தாதியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணை லுபா திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வீரபாண்டி ஆர்.எம். செல்வி நினைவாக தேனி மாவட்ட விசு விஜயசன் விக்ராந்த் பிபி புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பூவலிங்க பெரியண்ண சாமி துணை GKP Sivalarpatti GKP Sivalarpatti Ramadas PB புரம்.
ஆ போயிடும்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோட்டுவார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது குமரவேலாட்டியூர் நடுக்காட்டுவார் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம். சரவண பாச்சரவனை வழங்கிக்கிறாம. வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் தர்மராஜ் நாயக்கர் சின்னம்மாள்
லைட்டாக ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
பிவி புரம் பிவி புரம். கடுமையான போராட்டம். திரு யாரு தம்பி ஏறிக்கா, முத்து ரம்பியா ஏறிக்கா, காசி பின்னாடி ஏறிக்கா. அப்படியே சொல்றோம்ல. வீர முனி சாமியா சிவலார் வெட்டியா இளங்கை குளமா, சிவலார் வெட்டியா இளங்கை குளமா, டிவி புறமா கொப்பு சித்தா பட்டியா, கொப்பினத்த முத்தா எட்டிப்பட்டி சரவணா திருசா காசியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. எல்லாம் சேர்ந்துருச்சு. பச்சை கொடி வந்துருச்சா?
அவினாசி டிவி புறா போலுக்கு பெரிய தாண்டிபுரம் பிகேசி கொட்டாரப்பட்டியா.
ம். ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க. இழுத்துருங்க இழுத்துருங்க. கேப் கிடைச்சா மட்டும் இழுத்துருங்க. ஒன்றும் இல்லை, அப்படியே அணைச்சிக்கோங்க அணைச்சிக்கோங்க.
விரசு மட்டும் விடுங்க, யாரும் அடச்சிடக்கூடாது, விரசு மட்டும் தான் ஓட்டணும். யாரும் அடச்சிடக்கூடாது, விரசு மட்டும் தான் ஓட்டணும்.
ஆடாடாடாடா.
ஓரத்தானே போல போல ரொம்ப போல மாடு ஏத்திட்டாங்க ஏத்திட்டாங்க ஏத்திட்டாங்க. எல்லாம்
ஓடி ஓடி உள்ள ஓடியா.
முதலாவதாக வீரகாளியம்மன் துணை துஷாந்த் திருமாறன் கொப்புச்சி தாம்பட்டி விஸ்ரு என்ற விஸ்ருத் என்ற விதர்சா விஸ்வநாத் பிபிபுரம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி ஆர்.எம். செல்வி நினைவாக தேனி மாவட்டம் விஸ்ருத் என்ற விதர்சன் விஸ்வநாத் பிபிபுரம். ஆர்மி வேற, ஆர்மி வேற ஆர்மி அது. ஆர்மி வந்து சுருளிப்பட்டு கருப்பு, சுருளிப்பட்டு கருப்பு கெட்டே வரல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் திரு துஷா திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டியா விசித் என்ற விதர்சன் விஸ்வா பிவிபுரம் பிபிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதியா சுத்தினத்த முத்துவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி ஆர்.எம். செல்வி நினைவாக தேனி மாவட்டம் ரமைதா. முதலாவது வீர ஆலியம்மன் துணை துஷா திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டியா விஸ்வத் என்ற விதர்சா விஸ்வா பிவிபுரா முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதியா துத்துநத்த முத்து துணை சாரதி கச்சேரி தவாய்புரம் கலாய். இரண்டாவது தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா விஸ்ருத் என்ற விதர்சான் விஸ்ராத் பிவிபுரா வீரபாண்டி ஆர்.எம். செல்வி நினைவாக தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி இளச்சாரதி எட்டிப்பட்டி சரவணான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தோட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி திருகு துணை சாரதி காளீஸ்வரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு வெள்ளமரத்தான்பட்டி எல் ராஜா ராமச்சந்திராபுரம் சரவணனா கச்சேரி தளவாய்புரம் காசியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணை துஷார் திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி விஸ்ரு என்ற விதர்சன் விஸ்வா பிவிபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி ஆர்.எம். செல்வி நினைவாக தேனி மாவட்டம். வேற சூட்டிக்கிறேன், வேற சூட்டிக்கிறேன். வீரபாண்டி ஆர்.எம். செல்வி நினைவாக தேனி மாவட்டம் விஷ்ணு என்ற விதர்சன் விஸ்வா பிவி புரா. ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி சரவணன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி திருகு துணை சாரதி காளீஸ்வரன். முதல் இடங்களை பிடிப்பதற்கு துத்தினத்த முத்தா எட்டுப்பட்டி சரவணனா தேனி மாவட்டம் திருகா. கடுமையான போராட்டம். அடுத்து கூடப்பா மாடு விரசு ஓட்டிங்க அடுத்துக்காதியா. துத்தினத்த முத்தா எட்டிப்பட்டி சரவணனா திருகா. இலங்கை குளமா பிபி புரம் தேனி மாவட்டமா கொப்பு சித்தாம்பட்டு பிபி புரமா. துணை சாரதி துணை சாரதி பாண்டியா காளீஸ்வரனா கலையா. என்ன இப்ப ரிசல்ட்டா? கொடி எடுத்தது வந்து யாருக்கு யார் ரிசல்ட் சொல்ல முடியல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா வீரகாளியம்மன் துறை துசா திருமாறன் கொப்பச்சித்தாம்பட்டியா. விருதுநகர் மாவட்டமா? ரைட்டு. முதலாவதாக விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா விஸ்வத் என்ற விதர்சான் விஸ்வாஸ் பிபிபுரம் வீரகாளியம்மன் துணை துசான் திருமாறன் கொப்புச்சித்தாம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி முத்தினத்த முத்து, துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டா போட்டு வேகத்தை வந்து போறேன். ஏன் மிதக்க இப்படி ஓட்டு நீ வண்டி அருமையா இருக்கும். போட்டு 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 போட்டுங்க போட்டு போட்டுமே போட்டுமே. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி ஆர் எம் செல்வி நிறைவாக தேனி போட்டு தேனி மாவட்டம் விஸ்வத் என்ற விதர்சன் விஸ்ராம் பிவி புரா. ஓட்டி வருகின்ற சாரதியா எண்டிப்பட்டி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீரமுனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குழா. ஓட்டி வருகின்ற சாரதி திருங்குவா. நான்காவது வந்து கொண்டிருப்பது குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டுவா. போட்டு போட்டு போட்டு. வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் தர்மராஜ் நாயக்கர் சின்னம்மாள் பிபி புரா. முதல் மாடா தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டமா, தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம்? போட்டா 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 போட்டு போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சியா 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 ஓடுயா நல்ல ஓடுங்க செல்ல பிள்ளை தானே பாட்டேனே. தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு. விருதுநகர் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? நான்கு மாவட்டங்களுக்கு இடையான கடுமையான போராட்டம். சுத்தினத்த முத்தா எட்டிப்பட்டு சரவணா, தேனி மாவட்டம் குருகா. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர வாலியம்மன் துணை துசா திருமாறன் கொப்பச்சித்தாம்பட்டியா. விஸ்வத் என்ற விதர்சன் விஸ்வநாத் பிவிபுரம் பிவிபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி ஆர் எம் செல்வி நினைவாக தேனி மாவட்டம் விஸ்வத் என்ற விதர்சன் விஸ்வநாத் பிவி புரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோ குழா. போனேன் வேகத்தோடக்கா போனேன், இப்ப வேக போனேன், வேகத்தை போனேன். டிரைவர் பாண்டியனே போனேன் போனேன் பாண்டியனே, வேகத்தை தாண்டி இப்ப ஸ்லோவா வச்சுக்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா வீரகாளியம்மன் துணை துஷா திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி விஷ்ணு என்ற விதர்சன் விஸ்வநாத் பிபிபுரம் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்த முத்து, துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலார். இரண்டாவது தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். பைக் யாரு? கமிட்டிய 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 வாங்க.
வானே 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 வானே. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி RM செல்வி நினைவாக தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் விஷ்ணு என்றார் விதர்சான் விஸ்வான் PV புரா. ஓட்டு வருகின்ற சாரதி என்டிப்பட்டி சரவணா. மறந்துடக்கூடாது, வரத்து ஓட்டிக்க, மறந்துடக்கூடாது, வரத்து ஓட்டிக்க, மறந்துடக்கூடாது, வரத்து ஓட்டிக்க, நல்லபடியா ஓட்டிங்க. என்டிப்பட்டி சரவணனா துத்தினத்த முத்தா, என்டிப்பட்டி சரவணனா துத்தினத்த முத்தா. கடுமையான போராட்டம். கச்சேரி தளவாய்புரம் கலையா பாண்டியா. முதல் இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்லும்னே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணை துசான் திருமாறன் கொப்புச்சித்தா பெட்டியா விஷ்ணு என்ற விதர்சான் விஸ்வான் பிபி புரம். முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதியா துத்தினத்த முத்து துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி RM செல்வி நினைவாக தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் விஸ்ருத் என்ற விதர்சான் விஸ்ராந்த் பிபி புரம். ஓட்டு வருகின்ற சாரதி என்டிப்பட்டி சரவணன். துத்தினத்த முத்தா என்டிப்பட்டி சரவணா. பாண்டியா கலையா முத்தா முத்தா சரவணா எங்க பாப்பா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குளம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. போட்டுமே போட்டுமே. யாரு யாரு அப்படி ஒரு இப்படி ஒரு சாவத்தாளு. போட்டா போட்டா போட்டா. முதலாவது வீர காளியம்மன் திரு துஷா திருமாறன் கொப்புச்சித்தாம்பட்டி விஷ்ணு என்ற விதர்த்தா. முதல் பரிசு செல்வி நினைவாக தேனி மாவட்டம் இரண்டாவது பரிசனை தட்டி சென்ற காளைகள். மூன்றாவது பரிசனை தட்டி சென்ற காளைகள் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நோட்டு புண்ணே நான் கொடுத்து நோட்டுங்க இன்னொரு நோட்டு. நான்காவதாக.